அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று வந்து புரட்சி தலைவர் M.G.R.ஐ பற்றி நேற்று ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு அதனை தொடர்ந்து சில விஷயங்களை சொல்கிறேன். நேற்று வந்து அந்த புத்தாநத்தம்ன்ற ஊரில் புரட்சி தலைவர் வந்து ராத்திரி படுத்திருக்கும் போது இளைஞர்கள்லாம் M.G.R.க்கு பாதுகாவலாக இருக்காங்க. ஒரு பாட்டியம்மா வந்து நடுராத்திரி வந்து அவங்களுக்கு அவருக்கு வந்து மீ கோழி குழம்பு வச்சு கொடுக்குறாங்க. அந்த பாட்டியம்மாவுக்கு புரட்சி தலைவர் வந்து எலெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நல்லா பணம்லாம் கொடுத்துட்டு போகிறாரு. அது முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய பேர் இந்த புத்தாநத்தம்ன்ற ஏரியாவிலேருந்து, அதாவது திண்டுக்கல் பகுதியிலேருந்து புரட்சி தலைவரை பார்க்க ஒரு தடவை போயிருக்காங்க. அப்போ போனப்ப புரட்சி தலைவர் கேட்டிருக்காரு, அங்கே ஒரு அம்மா இருக்காங்களே, அவங்க இருக்காங்களா அப்படின்னு. ஆ இருக்காங்க அப்படின்னு இருக்காங்க. இருபது இருபத்தோரு வருஷத்துக்கு அப்புறம் புரட்சி தலைவரோட ஞாபக சக்தியை பாருங்க. ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல சந்திச்சது, எண்பத்தி மூணு எண்பத்தி நாலுல கேட்குறாரு. கேட்கும்போது இருக்காங்க, அந்த அம்மா நல்லா இருக்காங்கயா அப்படின்னும் போது பைக்கெட் நிறைய பணத்தை அள்ளி கொடுத்து பெரியவங்ககிட்ட கொடுத்து, நீங்கள் போய் அந்த அவங்க அம்மாட்ட கொடுங்க, யார் கொடுத்தான்னு சொல்ல, உங்க மூத்த மகன் கொடுத்தாருன்னு சொல்லுங்க. ஆ அவங்க போய் கொடுத்தாங்களாம். அந்த அம்மாவுக்கு அவ்வளோ மகிழ்ச்சியா. இதை வந்து என்னுடைய நண்பர் வந்து திரு யாரு நம்மளுடைய நம்நாடு முருகேசன் அவர்கள் என்கிட்ட தயவு செய்து இந்த விஷயத்தை சொல்லுங்கண்ணேன்னு சொன்னாப்புல. ஸ்டாப் ஸ்டாப்புங்க. சரி பாருங்க, இருபது வருஷத்துக்கு மேலேயும் புரட்சி தலைவர் வந்து ஒரு ஏழை தாயாரை ஞாபகம் வச்சிருக்காரு பாருங்க. அதான் அதான் புரட்சி தலைவர் என்னைக்கு ஒரு வள்ளலாகவும் தலைவராகவுமே தமிழ் மக்கள்கிட்ட இருந்தது. சில பேர்னா அந்த உதவி நம்ம செஞ்ச உடனே அந்த உதவியை வாங்கியிருப்பாங்க, அடுத்த வருஷம் மறந்துருப்பாங்க, யார் அது, எங்கேயா இருக்கு அப்படிம்பாங்க. ஆனால் ஏழை தாயாரையும் அந்த புரட்சி தலைவர் ஞாபகம் வச்சிருக்காரு பாருங்க. அதுதான் புரட்சி தலைவருடைய அந்த வள்ளல் தன்மை. சரி, இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இப்போ இப்போ நீங்கள் டிவில எல்லாம் ஃபேஸ்புக்கில் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, இந்த பயில்வான் ரங்கநாதன் நடிகர் நடிகர் நடிகைகளை பற்றி பூரா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவங்களுடைய மைனஸ் நெகட்டிவ் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ரைட்டு. இவர் ஆரம்பத்தில் சினிமாவில் நடிக்கிறாரு. நடிக்கிறதுக்கு முன்னாடி தென்னகம் தென்னகம்ன்ற பத்திரிகையில், புரட்சி தலைவருடைய பத்திரிகையில் இவர் வந்து இவர் வந்து ஒரு ஆசிரியர், உதவி ஆசிரியர் மாதிரி. இப்போ அந்த டைமில் இவர் வந்து எக்ஸசைஸ் செய்கிறது, பயங்கரமாக வெயிட் லிஃப்டிங் பண்ணுறது, பாடி பில்டிங் பண்ணுறது, முட்டை சிக்கனு மட்டன்லாம் சாப்பிட்றது, இந்த வேலையோட இவர் ரெண்டு வேலை கூட செய்கிறாரு. அது என்னென்னா சிகரெட்டு, எப்பயும் சிகரெட்டு குடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது. யாராவது கேட்டாங்கன்னா, அண்ணே அதெல்லாம் லிமிட்டாக தானே செய்வோம்னே, உடம்புக்கு ஒன்றும் ஆகாதுனே அப்படின்றாரு அப்படின்றாரு. யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன்றாரு. அம்மா அப்பா எல்லா நண்பர்கள் எல்லாம் சொல்லிட்டாங்க, ஏ என்னையா அது M.G.R கூட வேலை பார்க்குற, M.G.R.ட்ட இருக்க, நீ எப்போ பார்த்தாலும் தண்ணியை போடுற, த சிகரெட் அடிக்கிற, தலைவருக்கு தெரிஞ்ச உன்னை நொறுக்க போறாரு பாரு அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டாரியா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மப்பா இருக்கிறாரு. ஒரு நாள் புரட்சி தலைவர் மேட்ரு போயிடுச்சு, தலைவருக்கு போகாமையா இருக்கும். சரி வரை மொழி மாற்றணும்ல. ஒரு நாள் பயில்வான் ரங்கநாதனை கூப்பிட்டு, வாப்பா நம்ம தோட்டத்தில் உனக்கு விருந்துன்றாரு. ரங்கநாதனுக்கு கர்றாயிருச்சு. ஐயோ, எம்ஜிஆர் ஒருத்தரை வந்து ஸ்பெஷலாக கவனிக்கணும்னா தனியாக அவர் ரூமுக்கு கூட்டு போயிடுவாராம். போச்சு அன்னைக்கு நம்ம கதை முடிஞ்சுடான்னு. அதே மாதிரி தனியாக வந்து எம்ஜிஆரை கூட்டு போய் தலைவர் கூட்டு போய் ரங்கநாதனுக்கு வந்து நல்லா சாப்பாடு கொடுக்குறாரு. நல்லா சாப்பிட்டு முடிச்ச உடனே அங்கதான் இருக்கு புரட்சி தலைவருடைய அந்த டெக்னிக்கு. அடிச்சாரு பாருங்க ஒரு ஷாக்கிங் பிரின்சிபல்ல போய் கையை கழுவுறாரு. யாரு? பயில்வான் ரங்கநாதன் கை கழுவுறாரு சாப்பிட்டு. தலைவரும் கையை கழுவிட்டு டக்குன்னு கையில வந்து எம்ஜி புரட்சி தலைவர் பண்றாரு. ஒரு மோதிரத்தை போட்டார் பயில்வான் ரங்கநாதன் கையில மோதிரத்தை போட்டு, மோதிரம் போடுற கையில சிகரெட்டு பிடிக்கலாமா, மோதிரம் போடுற கையில தண்ணி அடிக்கலாமா அப்படின்னு பயில்வான் ரங்கநாதன் அப்படியே அழுதுட்டாராம். அண்ணே இனிமேல் நான் அப்படி செய்ய மாட்டேனே அப்படின்னு. நீ உனக்காக செய், உனக்காக நல்ல உடற்பயிற்சி செய், உடம்பை நல்லா டெவலப் பண்ணு, சிக்கனு மட்டன்லாம் எல்லாம் வாங்கி சாப்பிடு, இதை மட்டும் செய்யாத அப்படின்னா அன்னைக்கு விட்டது தான். யாரு? பயில்வான் ரங்கநாதன் அன்னைக்கு விட்டது தான். ஆ எப்படி பாருங்க, ஒரே ஒரு சின்ன ஒரு ஒரு மோதிரம், அன்பளிப்பு மோதிரம் ஒரு மனிதன் கெட்ட கிணத்துல இருந்து அவரை விடுதலை பண்ணிருச்சு. உண்மையிலேயே சிகரெட்டு தண்ணியெல்லாம் இன்னும் அடிச்சுக்கிட்டு இருந்தாருன்னா பயில்வான் ரங்கநாதன் இந்நேரம் உயிரோடு இருக்க மாட்டார், அவர் இறந்திருப்பார். அதுதான் அவர் நீண்ட ஆயுளுக்கு காரணம் யாரு? புரட்சி தலைவர் M.G.R அவர்கள். ரைட்டு. நாகேஷ், நடிகர் நாகேஷ், அவர் புரட்சி தலைவரோட நடிக்கும் போது ரொம்ப நல்லா நடிச்சாரு. நாளாக ஆக அவர் நாகேஷ் இல்லாம படங்களே இல்லைன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. சிவாஜி படங்கள்ல, புரட்சி தலைவர் படங்கள்ல, எல்லோருடைய படங்களையும் நாகேஷ் நடிச்சாதான் படம் ஓடும் அப்படின்ற நிலைமைக்கு வந்த உடனே நாகேஷுக்கு ஓவர் மண்டக்கருவம் ஆயிடுச்சு. ஹெட் வெயிட்டட் ஆயிட்டாரு. புரட்சி தலைவரை பற்றியெல்லாம் தவறாக பேசி புரட்சி தலைவர் படங்கள் எல்லாம் அதிகமாக நடிக்காம விலகிட்டார். அவர் விலகிட்டார். புரட்சி தலைவர் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருந்தாருன்னா இவர் நாகேஷ் கேட்கறது என்ன பெருசு வந்துருச்சா அப்படின்னு. ஆ அதெல்லாம் எம்ஜிஆர் காதுக்கு போய் அப்படியே எம்ஜிஆர் அப்படியே புரட்சி தலைவர் வந்து நாகேஷை விலக்கி விட்டார். இப்போ இந்த நாகேஷ் என்ன பண்ணிட்டார், மெட்ராஸில் எம்ஜிஆர் ஆட்சியில் இருக்காரு. தொடர்ந்து ஒரு வாரம் நாகேஷ் வந்து தோட்டத்தில் வந்து எம்ஜிஆரை பார்க்க வர்றாரு. பார்க்க வந்தால் புரட்சி தலைவரை பார்க்க வந்தால் அந்த வாசலில் உள்ள அந்த செக்யூரிட்டியை, வாட்ச்மேனு, எம்ஜிஆருடைய பிஏ எல்லா பேரும் இவெல்லாம் நம்ம புரட்சி தலைவர்கிட்ட மரியாதை இல்லாமல் நடந்துக்கிட்டவன் தானே, புரட்சி தலைவர் எதிர்த்து எதிர்த்து பேசினவன் தானே, சினிமா வாய்ப்பு வந்த உடனே நம்ம புரட்சி தலைவரவே பெரிய ஆளாக நினைக்காம ரொம்ப மண்டக்கரவம் பிடிச்சவனே, ஒவ்வொரு நாளும் பார்க்கவே விடலை, ஒரு வாரம் பார்க்க விடலை. தலைவரை பார்க்க முடியாது, தலைவர் வெளியே போயிருக்காரு, தலைவர் பிஸி பிஸின்றாங்க. அழுது ஒரு நாள் இந்த ஆள் உள்ளே ஓடியான்ட்டு ஆஃபீஸ்க்குள்ளே, அண்ணே மன்னிச்சிருங்கண்ணே, உங்களை வருது நான் ஒவ்வொரு தடவை பார்க்க வரும்போது பூரா தடுத்துட்டாங்கண்ணேன்னு. ஐயோ என்ன அப்படி செஞ்சுட்டீங்க, அவர் நம்மளுக்கு நம்மள வந்து மனசு தாங்க இருந்தாலும் நம்ம நண்பன் அவரு, அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்போம் அப்படின்னு நாகேஷ் சொல்றாரு. அண்ணே, இந்த மாதிரி ஒரு சினிமா தேட்டரு கட்டினேன் மெட்ராஸ்ல பாண்டி பஜார்ல. இப்போ பாண்டி பஜார்ல நல்லா ஃபுல்லா கட்டிட்டேன்னே. ஆனா இப்போ திறப்பு விழாவுக்கு வந்து கார்பரேஷன் என்ன சொல்றாங்கன்னா, உன் தேட்டரை திறக்க முடியாது, எப்படி பள்ளிக்கூடம் பக்கத்துல இருக்கு, கோவில் இருக்கு, இந்த மாதிரி பக்கத்துல இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எதையும் நாங்கள் திறக்க வச்சு சினிமா தேட்ரு, இந்த மாதிரி நாடக அரங்கங்கள், இந்த மாதிரி ஒயின் ஷாப்பு, இதெல்லாம் சினிமா பள்ளிக்கூடம், கோயில், இந்த மாதிரி இது பக்கத்தில் இருந்தால் நாங்கள் திறக்க விட மாட்டோம் அப்படின்னு உடனே இப்போ நான் என்னன்னே செய்யறதுன்றார். உடனே புரட்சி தலைவர் அப்படியா, எங்கே பள்ளிக்கூடம் இருக்குது அப்படின்னு விவரத்தெல்லாம் கேட்குறாரு. தேட்டர் எங்கே இருக்குது, பள்ளிக்கூடம் எங்கே இருக்குன்னா தேட்டரை ஒட்டி தான் பள்ளிக்கூடம் இருக்குது. பள்ளிக்கூடத்தோட கதவை திறந்தா தேட்டர் எதிர்த்தாப்புல இருக்குது. அப்போ திறக்க தானே முடியாது. ஆனால் M.G.R சொல்கிறாரு, புரட்சி தலைவர் சொல்கிறாரு, சரி போ, தேதி ஃபிக்ஸ் பண்ணிட்டு வா, உன் தேட்டரை வந்து நானே திறந்து கொடுக்குறேன், முடிச்சு விட்டுருவோம் அப்படின்ட்டு. நாகேஷுக்கு ஒரே அதிர்ச்சி. என்ன அது, என்ன விவரம்னே புரட்சி தலைவருக்கு தெரியாது, தேட்டர் எங்கே இருக்குன்னு தெரியாது, பள்ளிக்கூடம் எங்கே இருக்குன்னு தெரியாது. இப்போ நம்ம பள்ளிக்கூடத்தை எப்படி இந்த பிரச்சனையை முடிக்க போறாரு, நான் வேற அவர்கிட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டேனே, இப்போ என்ன செய்யறதுன்னு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ரோட்ல போயிட்டு இருக்காரு நாகேஷ். புரட்சி தலைவர் அடுத்து போனை போட்டு அதிகாரிகளை அப்புறம் கூப்பிட்டு அந்த பள்ளிக்கூடத்தோட ஓனரை கான்டாக்ட் பண்றாரு. பள்ளிக்கூடத்தோட ஓனரை கான்டாக்ட் பண்ணி, உங்க பள்ளிக்கூடத்து வாசலும் சினிமா தேட்டர் வாசலும் எதிர் எதிர் இருக்கு, அதனால நான் என்ன சொல்றேன்னா பள்ளிக்கூடத்து வாசலை நீங்க வந்து உங்க பள்ளி பின் உங்க உங்க பள்ளிக்கூடத்துக்கு பின்னாடி உள்ள கேட்டோட வச்சுக்கோங்க, பின்னாடி உள்ள கேட்டை வச்சுக்கோங்க. பாண்டி பஜார்ல வந்து டிராபிக் ஜாம் ஏற்படாது, எந்த பிரச்சனையும் இருக்காது, பஸ் வசதி எல்லாமே கரெக்டா இருக்கும் அப்படின்னு பள்ளிக்கூடத்துக்காரங்க புரட்சி தலைவர் சொன்னா போதாதா? அன்னைக்கு நீங்க சொன்னா ரைட்டுனே, நீங்க சொன்னா ரைட்டுனே விட்டு நாங்கள் அப்படியே செஞ்சிடறோம் அப்படின்னு சொல்லி பள்ளிக்கூடத்தை வந்து அழகாக பின் வாசல்ல வாசலை வச்சு ஜெகதோஜியா நடக்கிறாங்க. தேட்டரு இப்போ ஓகே ஆயிடுச்சு. தேட்டரில் வந்து சினிமா தேட்டர் திறப்பு விழாக்கு வராரு. யாரு? M.G.R வராரு. நாகேஷுக்கு ஒரே மகிழ்ச்சி, சொன்ன மாதிரியே செஞ்சு கொடுத்துட்டாரு. எப்படியா ஒரு தேட்டரோட பிளான்லாம் அவர் மைண்ட்ல ஏறி அதிகாரிகளுக்கு ஆணையிட்டு கார்பரேஷன் இடிக்க வந்த ஆபீசர்கள்ட்டே சொல்லி இந்த மாதிரி செஞ்சுட்டாரேன்னு ஒரே மகிழ்ச்சி. மேடையில ஏறி சொல்றாரு, M.G.R சோறு போட்டு வளர்த்தவங்கள ஏகப்பட்ட பேரு, அதுல நானும் ஒருத்தன். என் புரட்சி தலைவர் மட்டும் இல்லைன்னா நான் ஒருத்தன் இல்லைங்க, அது நீங்க கண்கூட நம்புங்க, நான் வந்து அவர் போட்ட சோத்துல வளர்ந்தவங்க அப்படின்றார். எப்படி பாருங்க புரட்சி தலைவருக்கு அப்படி ஹைலைட் பண்றார் நாகேஷ். எதிரியையும் மன்னிக்கும் அன்பு புரட்சி தலைவர்கிட்ட இருக்கு. அதே நேரத்துல எதிரியும் காலில் விழு விழுந்துருவாங்க. ஆஹ் புரட்சி தலைவர் தானே அவரெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு நினைச்சிட்டு தப்பிச்சு போயிட முடியாது. அவன் எங்க சுத்தினாலும் அவர் காலடியில தான் வந்து விழுகணும். சரியா? இப்ப பாருங்க, அடுத்து ஒரு விவரம் சொல்றேன். இந்த மாதிரி புரட்சி தலைவர் தோட்டத்துலேருந்து வெளியே வரும்போது கூட்டம் கூட்டம் கூட்டமாக அவரை பார்க்க எப்பயும் நிற்பாங்க மக்கள். அவங்க சில குறைகளை சொல்லுவாங்க. அப்போ ஒருத்தன் கசங்கின வேட்டி சட்டையோட ஒருத்தர் நிற்கிறாரு. அவரை பின்னாடி பின்னாடி தள்ளுறாங்க. பின்னாடி தள்ளினா அந்த ஆள் எம்ஜிஆரை பார்க்க முடியாமல் வருத்தத்தில் இருக்காரு. எம்ஜிஆர் கூட்டத்தில் பார்த்துட்டு தலைவரை பார்த்துட்டாரு அவரை. ஏய் அந்த தம்பியை உள்ளே விடுங்கன்றாரு. அந்த பையனை உள்ளே விடுறாங்க. உள்ளே வந்ததும் என்னப்பா அப்படின்றாரு. அந்த பையன் சொல்கிறான், தலைவர் காலில் விழு விழுந்துட்டு சொல்கிறான், ஐயா நான் ஒரு ஏழை, ஆ எனக்கு ஒரு அம்மா அப்பா, ஆ எனக்கு ஒரு மனைவி, ஆ எனக்கு ஒரு பிள்ளை, நான் வந்து ஒரு வாடகை ரிக்ஷாவை தான் ஓட்டிக்கிட்டு இருப்பேன். அந்த ரிக்ஷா வந்து போன ஒரு ஆக்சிடெண்ட்டில் ஒருத்தர் கார் ஒரு கார் மோதி என் வண்டி ரிப்பேர் ஆகி போயிடுச்சு. என் வண்டி அவ்வளோதான்யா, என் வாழ்க்கையே இப்போ போயிடுச்சியா, அடுத்த வேலை கூட சாப்பிட முடியாமல் இருக்கேன்யா, அந்த ரிக்ஷா தாயா என் வாழ்க்கை பொழப்பு, அது போயிடுச்சியா அப்படின்னாலும் புரட்சி தலைவர் சொல்கிறாரு. பிஏவை கூப்பிட்டு இந்த தம்பி சொல்கிறது உண்மையானு போய் செக் பண்ணுங்கன்றாரு. போனால் இப்போ ஆளுங்க போயிட்டு வராங்க. ஐயா அவர் சொல்கிறது, தலைவரே அவர் சொல்கிறது உண்மைதாங்கய்யா, வண்டி ஓட்டியிருக்காப்புல நல்ல மனுஷன். புரட்சி தலைவர் வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சுங்க, உண்மைன்னு உண்மைன்னு கண்டுபிடிச்சாதான் ரூபா கொடுப்பாரு ஒன்று. ரெண்டாவது கையில் கொடுக்க மாட்டார், ஏதாவது உதவி செய்யறது ஆளுகள் மூலமாக தான் கொடுப்பாரு ரெண்டு. மூணாவது தண்ணி அடிக்கிறான் சிகரெட் குடிக்கிறான்னா அவனுக்கு கொடுக்க மாட்டார். அவன் தண்ணி அடிச்சு சிகரெட் குடிச்சிட்டு அடிச்சிருவானே பணத்தை, சீட்டு விளாண்டான்னு வைங்க, அவன் பணத்தை புரட்சி தலைவர் கொடுத்த பணம் என்ன, கடவுளே கொடுத்தாலும் அழிச்சு போட்டுருவானே அவன். அதனால ஆளை விட்டு ரைட்டு ஒரு புது ரிக்ஷா வாங்கி கொடுங்க. ஆ இப்போ அவருக்கு ஏக சந்தோஷம். மெட்ராஸில் அந்த காலத்தில் புது ரிக்ஷா வாங்கி ஓட்டுறாரு. வாங்கினா மறுபடியும் வாழ்க்கையை செழித்தது. சரி, இது ஒரு விஷயம். இப்போ புரட்சி தலைவர் வந்து என்ன பண்றாரு, சத்யா ஸ்டுடியோ, சத்யா ஸ்டுடியோ உங்களுக்கு தெரியும், புரட்சி தலைவர் அம்மா பேர்ல வச்சிருக்காரு, சத்யா தாய் சத்யா ஸ்டுடியோ. அந்த ஸ்டுடியோல புரட்சி தலைவர் வந்து ஒரு கார்ல அப்படி ஸ்டைலா படுத்திருக்காரு. படுத்துக்கிட்டு பா நீலகண்டன் தான் எம்ஜிஆரோட ஃபேவரேட் டைரக்டர். ஒரு சினிமாவை பத்தி ஷூட்டிங் எப்படி எடுக்கிறத பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, வாசல்ல ஒரு ஒரு அம்மா வந்து எம்ஜிஆரை பார்க்க, புரட்சி தலைவரை பார்க்கணும்னு செக்யூரிட்டி விட மாட்டேன்றான். அந்த அம்மா பிடிச்சி தள்ளுறேன், போமா போமான்னு கம்பை வச்சு தள்ளுறேன். அந்த அம்மா அழுகுது, ஐயா என்னை பார்க்க விடுங்கயான்னு எம்ஜிஆரை பார்த்து கும்பிடுது. எம்ஜிஆர் கையை நீட்டு லெட்டர் கம், அந்த அம்மா உள்ள விடு அப்படின்றாரு. உடனே அந்த அம்மாவுக்கு ஒரே சந்தோஷம். உள்ளே வந்ததும் அந்த அம்மா சொல்லுது, என்னம்மா அப்படின்னு. இந்த மாதிரி இந்த மாதிரிங்கய்யா என் கணவர் இறந்து போயிட்டாரு, ஒரு பிள்ளைய வச்சிருக்கேன், ஒரு தாய் தகப்பே, ரொம்ப ஏழ்மையில இருக்கேன்யா, குடிசை வீடு கூட அடித்த புயலில் இடிஞ்சு போயிடுச்சு, ஒரு உதவி இல்லாமல் இருக்கேன், நிற்கதியா இருக்கேயா ஆ அப்படின்னா புரட்சி தலைவர் வந்து இப்போ நான் ஷூட்டிங்கில் இருக்கேம்மா, ஷூட்டிங் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சத்யா ஸ்டுடியோவில் ஆஃபீஸில் அந்த அம்மா போய் இருங்கன்றாரு. இந்த அம்மாவுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து தங்க வச்சுட்டு பார்த்துக்கங்கன்றாரு. இந்த அம்மா சாப்பிட்டுருச்சு. இப்போ சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டாங்க, சாப்பிட்டுருச்சு. சாப்பிட்டா இந்த அம்மா என்ன பண்ணுது, சத்யா ஸ்டுடியோவில் வந்து அந்த ஆஃபீஸ் ரூமில் புரட்சி தலைவர் அம்மாவுடைய படம், பெரிய படம், ஆறு அடிக்கு சத்யா தாய் படத்தை போட்டு அதுக்கு மாலை போட்டு பிரம்மாண்டமாக M G R M G R புரட்சி தலைவர் வச்சிருக்காரு. அதை கும்பிட்டு தான் எந்த வேலையும் ஆரம்பிப்பார். அந்த ப படத்துக்கு கீழே ஒரு பெரிய சோபா, அருமையான சோபா. இந்த அம்மா சாப்பிட்டுட்டு போய் என்ன பண்ணிருச்சு, உண்ட மயக்கம் தொண்டனுக்கு உண்டும்பாங்க இல்லை, டயர்ட்னஸ்ல என்ன பண்ணிருச்சு, பிள்ளைய வச்சுக்கிட்டு அந்த சோபால படுத்துருச்சு. சோபால படுத்த உடனே இப்ப புரட்சி தலைவர் ஷூட்டிங்லாம் முடிச்ச உடனே, ஆமா ஒரு அம்மாவை வர சொல்லி அந்த ரூம்ல தங்க வச்சிருந்தேனே என்னாச்சு அப்படின்றாரு. உடனே எல்லாரும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஐயா என்னையா சொல்லுங்கய்யா, ஏன் நீங்களே வந்து பாருங்கய்யா. எல்லாருக்கும் பயம். ஏன்னா அந்த அம்மா பாருங்க, சோ அந்த சோபால புரட்சி தலைவர் உட்கார்ற சோபா, அதுல போய் அந்த அம்மா உட்காந்து தூங்கிருச்சு. உடனே புரட்சி தலைவர் சொல்றாங்க உடனே அவரு, ஏய் இதுக்காயா இதுக்காக நம்ம நீங்க சொல்றீங்க அப்படின்ட்டு அந்த அம்மா தூங்குதுல போய் ஃபேனை போடுறாரு. பார்த்தா குழந்தை இருக்கு பாருங்க, பக்கத்துல குழந்தை விளாண்டுக்கிட்டு இருக்கு. குழந்தைய தூக்கி மடியில வச்சுக்கிட்டு ஃபேனை போடுறாருல. ஃபேனை போட்ட உடனே அந்த அம்மா திடுக்குன்னு காத்து வந்த உடனே முழிக்குது. ஐயா மன்னிச்சுக்கோங்கய்யா, நான் இப்போ தூங்கிட்டேன், ஒன்றும் பயப்படாதீங்கம்மா, உங்கள் விஷயத்தெல்லாம் நான் கேட்டு வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு உண்மையிலேயே போய் கேட்டு வராங்க. அவங்களுடைய அவருடைய பிஏ போய் கேட்டு வராரு. இந்த அம்மாவுக்கு வந்து வீடு வந்து மழையில இடிஞ்சிருச்சு, அவங்க அம்மா அப்பா இருக்காங்க, அவங்கள வச்சுக்கிட்டு பிள்ளைய வச்சுக்கிட்டு ஏழ்மையாக இருக்கு, பிரச்சனை இல்லை அப்படின்னு. உடனே புரட்சி தலைவர் வீட்டு வசதி குடிசை மாற்று வாரியத்தின்படி அந்த அம்மாவுக்கு ஒரு வீடு கொடுத்து அவங்க அம்மா அப்பாவையும் உள்ள தங்க வச்சு அவங்க ஒரு தொழில் பண்ணுற மாதிரி ஒரு தொழிலை ஏற்படுத்தி கொடுத்து, புரட்சி தலைவர் பாருங்க எவ்வளோ உதவி பாருங்க, எல்லாத்தையும் செய்கிறாரு. அதான் அந்த அந்த சொல்றாங்க, சேர மண்ணை சேர மன்னனை பார்க்க வராரா மோசி முரசு கட்டில் மோசிக்கிறன்ற புலவர் வந்து பார்க்க வராராம். மன்னன்ட்ட பாடிட்டு மன்னன்ட்ட ஏதாவது பரிசு போட்டுட்டு போவாங்கல்ல, அது மாதிரி இந்த மோசிக்கிறன்ற புலவர் வந்து சேர மன்னனை பார்க்க வரும்போது சேர மன்னன் வெளியே போயிருக்காரு. அப்ப அந்த மன்னன் படுப்பான் பாருங்க, முரசு கட்டில் எப்படி இருக்கும், அருமையான ப ப இது பஞ்சுகள், இளம பஞ்சில் செஞ்சு அப்படியே வாசனை திரவியங்கள் பூசி பட்டாடை தச்சு அப்படியே பல பல பலன்னு படுத்தாலே தூக்கம் வந்துடும். இவர் அதே மாதிரி போய் இந்த மோசிக்கிறனார் வந்து தூங்கிட்டாரு அந்த கட்டிலில். அப்ப இந்த சேர மண்ணை வந்தவர் உண்மையிலேயே நம்ம கட்டிலில் படுத்து ஒருத்தன் படுத்தா தலை அரசை வந்து கத்தி எடுத்து தலையை துண்டாக்கணும். விசிறியை வச்சு வீசினாராம், விசிறியை வச்சு வீசினாராம். அது அது தமிழுக்குள்ள மரியாதை. அது மாதிரி புரட்சி தலைவர் அந்த அம்மாவுக்கு ஃபேனை போட்டு அந்த அம்மாவை ஆசுவாசப்படுத்தி அந்த அம்மாவுக்கு எல்லா உதவியும் செஞ்சு அனுப்பி விடுறாரு. எப்படி பாருங்க, மண்ணை மாதிரி, மன்னனோட பல மடங்கு மேல.
எவ்வளோ உதவி பாருங்க. இப்போ புரட்சி தலைவர் வந்து ஆட்சிக்கு எழுபத்தி ஏழுல வந்துட்டார். மொத மொத எழுபத்தி ஏழுல வர்றாரு. அப்போ ச தமிழ்நாட்டில் சரியான வெள்ளம். சரியான வெள்ளம்னா நீலகிரியில ஊட்டியில எல்லாம் சரியான வெள்ளம். அப்போ ஊட்டி பக்கம் எம்ஜிஆர் இந்த இந்த வெள்ளத்தை பார்க்க போறாரு. போனா மக்கள்லாம் அங்கங்க கும்பல் கும்பலா இருக்காங்க. வேட்டியை மடிச்சுட்டு எம்ஜிஆர் போறாரு, புரட்சி தலைவர் போறாரு. அதிகாரிகள் எல்லாம், அதிகாரிகள், போலீஸு, இவங்க தொண்டர்கள் எல்லாம் உள்ள நுழைய முடியல. தண்ணி கடல் மாதிரி போயிட்டு இருக்கு. சாக்கடை தண்ணியும் மழை தண்ணியும் ஒன்னா போகுது, ஐஸ் வாட்டர்ல சில்லுன்னு. புரட்சி தலைவர் கேட்குறாரு, இந்த தண்ணி ஓடுது, எத்தனை அடி ஆழத்துல ஓடுது இந்த சாக்கடை? ரெண்டரை அடி தலைவரே அப்படின்றாங்க. ரெண்டரை அடி தானே, வேற ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு வேட்டியை மடிச்சுட்டு மக்கள் இருந்த பக்கம், மக்கள் ஒரு மேட்டில் இருக்காங்கல்ல, அங்கே போயிட்டார். ஒன்று எல்லாரும் ஒரே கைத்தட்டு, தலைவரே எங்களை பார்க்க வந்துட்டீங்களான்னு. ஓ நோ வரி, அதிகாரிகள்லாம் வர முடியல. புரட்சி தலைவர் சொல்றாரு, ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க, நான் போய் பார்த்துக்கிறேன். நான் போய் பார்த்துட்டு என்ன அவங்களுக்கு தேவைன்றதை குறிச்சிட்டு வரேன். அப்புறமேட்டு நீங்கள் போய் அதை வந்து அவங்களுக்கு கொடுங்க, அவங்களுடைய தேவைகளை நீங்கள் ஃபுல்லப் பண்ணுங்க, பூர்த்தி செய்யுங்கன்றார். எப்படி பாருங்க, தலைவன்னா அப்படிதான் இருக்கணும். மேலே உட்காந்துக்கிட்டு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் உட்காந்துக்கிட்டு நிறைய பேர் பாவர்ட்டி இருக்குல்ல, பாவர்ட்டினா ஏழ்மை. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் உட்காந்துக்கிட்டு பாவர்ட்டியை ஒழிக்கணும்னு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னைக்காவது ஒழிக்க முடியுமா? ஏழ்மையை வந்து ஏழ்மையான மக்களோட வாழ்ந்து அவன் ஏழ்மையை புரிந்து கொண்டு அந்த ஏழ்மையிலேருந்து அவனை விடுதலை பண்ண நினைக்கணும். அதுதான் புரட்சி தலைவர் செஞ்சார். மக்கள் கூட்டத்துக்குள்ள போனாரு, மக்களை பார்த்தாரு, பயப்படாதீங்க, மழை பெரிய மழை, வீடுகள் இடிஞ்சு போயிருச்சு, நான் ஃபுல்லாக கட்டித்தரேன், ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி இது பண்றாரு. அவங்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம். எம்ஜிஆர் காலை தண்ணியை ஊற்றி கழுவுறாங்க, சகதி பட்டுருச்சியா அப்படின்னு. அப்போ வந்து அந்த நேரத்தில் ஒரு அம்மா வந்து புரட்சி தலைவர்கிட்ட, ஒரு அம்மா மகளோட வந்துட்டு வந்து நிற்கிது. இந்த புரட்சி தலைவர் சொல்றாரு, என்ன பாப்பா உன் பேர் என்னன்னு பேரை சொல்லுது. என்ன செய்யறேன், நான் அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறேன். என்ன வேணும் உனக்கு? எனக்கு ஒரு வீடு வேணுங்கய்யா அப்படின்னுது. உடனே வீடு வேணுமா? என்ன என்னப்பா அப்படின்னு. எங்க வீடு இருந்த வீடு குடிசை வீடு இடிஞ்சிருச்சு இந்த வெள்ளத்துல, இந்த மலையில அப்படின்னுது. உடனே அதிகாரியை சொல்றாங்க, அதெல்லாம் இல்லைங்கய்யா, உங்க அம்மா தான் குடிசையை பிச்சு போட்டு நீங்க வர்றீங்கன்ன உடனே உங்கள்கிட்ட புது வீடு கேட்கறதுக்காக இந்த மாதிரி செய்யறாங்கன்னு எம்ஜிஆர் கோவப்பட்டாரா. ஏய் என்னையா அது, ஒரு மனிதன் என்னையா என்னையா கேட்குறான்? வீடு தங்குறதுக்கு ஒரு வீடு கேட்குறான். அவன் என்ன அரண்மனையா கேட்குறான், மாளிகையா கேட்குறான், பட்டாடையா கேட்குறான், எனக்கு ஒரு கோடி நான் கேட்குறேன், தங்குறதுக்கு ஒரு குடிசை வேணும்ன்றாங்க. இதை கூட வந்து ஒரு அரசாங்கம் செஞ்சு கொடுக்க முடியலன்னா அரசாங்கம் எதுக்கு நம்ம வச்சிருக்கோம்? கட்டியா முதல்ல குடிசை வீடு அந்த அம்மாவுக்கு வந்து அந்த ஏரியாவில் உள்ளவங்க டேமேஜ் ஆனவங்களுக்கு பூரா வீடுகளை பூரா மறுபடியும் வேலை பார்த்து வீடுகளை கட்டி கொடுத்து தங்க வச்சார். அதான் புரட்சி தலைவர். ஸ்பாட்டில் இறங்கி களத்தில் இறங்கி வேலை பார்க்கக்கூடிய அந்த அந்த வந்து உயர்ந்த உள்ளம் வந்து புரட்சி தலைவருக்கு தான் இருக்கும். அதே மாதிரி புரட்சி தலைவர் வந்து ஆட்சிக்கு வந்தப்ப இந்த ம மழை வெள்ளம் நீலகிரியில வந்துச்சு. அதே மாதிரி சென்னையில புரட்சி தலைவர் இருந்த ராமாவரம் தோட்டத்துக்குள்ளேயும் தண்ணி வந்துருச்சு. அப்போ ராமாவரம் தோட்டத்துக்கு தண்ணி வந்த உடனே தலைவர் என்ன பண்ணிட்டாரு, அம்மாவையும் புரட்சி தலைவரையும் அந்த அம்மாவையும் அவர் துணைவியாரையும் கூட்டிட்டு ஹோட்டல் கன்னிமாரால போய் தங்கி ரூம் போட்டு தங்கியிருக்காரு. தங்கி அங்கேருந்தே அரசு வேலைகளை செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அரசு அதிகாரி ஒருத்தர் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டார், மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டார். எம்ஜிஆருக்குன்னா கோபம்னா வராத கோபம், அப்படி கோபம் வந்துருச்சு. சினிமாவில் எம்ஜிஆர் மூஞ்ச அப்படி கோவப்படுற மாதிரி ஒரு டைம்ல காமிப்பாங்க பாருங்க, கீழே ரெட் லைட்டை போட்டு முகத்தை சொகப்பா, ஆல்ரெடி அவர் முகம் சொகப்பா இருக்கும் ரோஜாப்பூ மாதிரி, இந்த சொகப்போட இன்னொரு டார்க் லைட்டை போட்டு எப்படி இருக்கும், செம்ம கடுப்பு. அவன் எங்க அந்த அதிகாரி அப்படின்னு பார்த்தா அந்த ஆள் வரையான். வந்தா பாவமா இருக்கு அந்த அதிகாரியை பார்க்க. எம்ஜிஆர் அந்த ஆளுக்கு சஸ்பென்ஷன் ஆர்டர் கொடுக்கணும். சஸ்பென்ஷன் ஆர்டரை கையில் வச்சிருக்காரு. அவர் வர்றாரு. வந்ததும் என்ன இப்படி செஞ்சுட்டீங்க அப்படின்னதும், மன்னிச்சுக்குங்க ஐயா, நான் தெரியாம செஞ்சுட்டேன். சரி சாப்பிட்டீங்களா அப்படின்னு. சாப்பிட்டேன். மூஞ்ச பார்த்தாலே எங்க தெரியுது, எங்க சாப்பிட்டீங்க வாங்க அப்படின்ட்டு பாருங்க. எதிரியும் மன்னிச்சு கூட போய் எம்ஜிஆர் கூடயே சாப்பிட வச்சிருக்காரு. சாப்பிட வச்சுட்டு கையை கழுவிட்டு வந்ததும் அந்த அவருடைய சஸ்பென்ஷன் ஆர்டர் மூஞ்சில எரிஞ்சாராம். எடுத்துட்டு போய, என் மூஞ்சில முழிக்காதையா, இந்த மாதிரி செயல்களெல்லாம் செய்யறதுக்கு நான் விரும்பவே இல்லையா, யாருக்குமே உதவதான் நான் நினைப்பேனே ஒழிய எவனுக்கும் வேலையை காலி பண்றது, வேலையை நிறுத்துறது, அவன் குடியை கெடுக்கிறது, அவனை தண்டிக்கிறத நான் விரும்புறதே கிடையாதுயா அப்படின்னு இயேசுநாதர் மாதிரி குணம். ஆனா அப்புறம் அப்புறம் அந்த அரசாங்கம்னா நடவடிக்கை எடுத்து தான் ஆகணும் தவறு செஞ்சதுக்கு. அந்த ஆளு கா அந்த சஸ்பென்ஷன் ஆர்டரை வாங்கின உடனே அப்படியே வெளியில வந்து நினைக்கிறாரு, வீட்டுல மனைவி, ஒரு பிள்ளை, அம்மா அப்பா, அவன் அம்மா அப்பாவுக்கு மெடிசின் செலவு, வீட்டு வாடகை, பிள்ளை படிச்சுக்கிட்டு இருக்கு, இவ்வளோ செலவு எப்படா வேலை இல்லாமல் செய்ய போகிறோம் அப்படின்னு போறாருல. பார்த்தா அவர் வீட்டுல இருந்து ஒரு வேன் போகுது. அவங்க ஒய்ஃப்ட்ட கேட்குறாரு, என்னம்மா அது வேன் போகுதுன்னு தான். இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்கள் மேலே நடவடிக்கை எடுத்துட்டாங்க, நடவடிக்கை எடுத்தது விளைவா நீங்கள் ரெண்டு மாதம் ஆஃபீஸ் போக முடியாது, சஸ்பென்ஷனில் இருக்கீங்க நீங்கள். அதனால வீட்டு உப வீட்டு ஜாமான் எல்லாமே ரேஷனில் வந்து அரிசி, பருப்பு, ஜீனி, சர்க்கரை எல்லாம், கோதுமை எல்லாம், மண்ணெண்ணெய் எல்லாத்தையும் ரெண்டு மூணு மாதத்துக்கு புரட்சி தலைவர் வந்து கொடுத்துட்டாரு. கையில் செலவுக்கு மூவாயிரம் கொடுத்துருக்காரு அப்படின்னு. எப்படி பாருங்க, ஒரு பக்கத்தில் தண்டிச்சாலும் இன்னொரு பக்கத்தில் அந்த தர்மம் செய்கிறாரு பாருங்க. அதுதான் தலைவருடைய பண்பு. ஆ சரி, இதுக்கு அடுத்து ஒன்னே ஒன்று சொல்கிறேன். இப்போ என்னன்னா, இதில் ஊட்டியில் ஒரு ஊட்டியில் வந்து பொள்ளாச்சியில் முதுமலை காட்டில் ஒரு ஷூட்டிங்க, முதுமலை காட்டில் ஊட்டியில் ஷூட்டிங் நடந்துக்கிருக்கு. தேவர் தான் படம் எடுக்கிறாரு. என்ன படம்? வேட்டைக்காரன் படம். சூப்பர் படம், M.G.R படம். M.G.R படத்திலே அது ரொம்ப வேட்டைக்காரன்னா M.G.R அப்படியே ஒரு ஒரு ஹண்டர் மாதிரியே இருப்பார். ரொம்ப ஃபாஸ்டா இருப்பார். டக்கு டக்கு டக்குன்னு வீட்டுக்குள்ள போவார், கதவை திறப்பாரு, சோபால ஏறி குதிப்பாரு, இப்போ சோபால இருந்து திரும்ப ஜம்ப் பண்ணுவார், மேல இருந்து கீழே குதிப்பாரு, கீழே இருந்து மேலே குதிப்பாரு. ஆக்டிவா இருப்பார், ரொம்ப வெரி ஆக்டிவா இருப்பார். அந்த படத்தை பாருங்க, நீங்க சில கிளிப்பிங்ஸை கூட பாருங்க, ரொம்ப வேகமா இருப்பார் புரட்சி தலைவர். அந்த படத்துல என்ன பண்ணியிருக்காரு, படம் படம் நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த படத்தோட தேவரோட அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒருத்தர் வந்து மாரிமுத்துன்னு பேரு. அவர் வந்து தலைவர்கிட்ட சொல்றாரு காதல் கிசு கிசுன்னு. என்னையா அப்படின்னு, அதாவது இந்த ஏரியால பக்கத்துல சேண்டி சேண்டி நல்லா மேடுன்னு சேண்டி நல்லா மேடுன்னு ஒரு இடத்துல டேம் கட்டுறாங்க. இங்க சேண்டி நல்லா மேட்டில் முதுமலை காட்டில் டேம் கட்டுறாங்க. டேம் கட்டுற இடத்துல முந்நூறு பேர் வேலை பார்க்குறாங்க. இந்த முந்நூறு பேருமே என்ன யாருன்னா அந்த ஊட்டியில் உள்ள பழங்குடியின மக்கள். இப்போ இந்த முந்நூறு பேர் இந்த டெய்லி இந்த மாரிமுத்துன்றவரை பார்த்து, அசிஸ்டன்ட் டைரக்டரை பார்த்து, புரட்சி தலைவரை எப்படியாவது எங்களுக்கு பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் வாய்ப்பே கிடைக்கல. இன்னைக்கு தான் அவங்க வேலையை விட்டு போக போறாங்கய்யா, இன்னைக்கு பார்க்கலன்னா அப்புறம் என்றைக்குமே பார்க்க முடியாது, உங்களை பார்த்துட்டு தான் போகணும்னு அவங்க ரொம்ப பேராசையோட ஆவலோடு நிற்கிறாங்க அப்படின்னு தான் புரட்சி தலைவர் ஏன் அது முதலே சொல்லக்கூடாதான்ட்டு அன்னைக்கு டக்குன்னு ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டார். அன்னைக்கு தான் பாட்டு மெதுவா மெதுவா தொடலாமா அப்படின்னு பாட்டு, அருமையான பாட்டு நடந்துகிட்டு இருக்கு. தேவருக்கு வந்து எதையுமே டக்கு டக்குன்னு முடிக்கணும். M.G.R வச்சு பதினாலு நாள் பதினஞ்சு நாள் எல்லாம் படம் எடுத்திருக்காரு. சில பேர் M.G.R வச்சு மூணு மாசம் ஆறு மாசம் கூட ஆகுதும்பாங்க. இவர் வேகமா முடிப்பாரு. அப்பதான் ஷூட்டிங் அந்த செலவு கம்மியாகும், செலவு கம்மியாகும், வருமானம் அதிகமாகும். இப்ப தேவரை கேட்காம தேவருடைய வண்டியை எடுத்திருக்க, கார் எடுத்துட்டு இவர் சூட அந்த தொழிலாளர்கள் வேலை பார்க்குற இடத்துக்கு போயிட்டாரு. அவங்க பார்த்தா புரட்சி தலைவரை பார்த்த உடனே கட்டி பிடிச்சிட்டாங்க. ஐயோ தெய்வமே வந்துருச்சு தலைவா அப்படின்னு மலைக்காட்டு மக்கள். ஆஹ் அவங்ககிட்ட இருக்கிற தேனு, தினை மாவு, வாழைப்பழம், என்னென்ன அவங்க மலைக்காட்டுல வச்சிருக்காங்களோ அதெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்தாங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு. M.G.R அவங்களையெல்லாம் பார்த்து பேசிட்டு ரொம்ப சந்தோஷம், ஷூட்டிங் வந்தேன், உங்களை பார்க்க பார்க்கணும்னு சொன்ன நினை நினச்சேன், பார்க்கணுமா வந்தேன், ரொம்ப சந்தோஷம், நீங்கள் அருமையான ஒரு தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்ட்டு எல்லார்ட்டையும் பேசிட்டு கை நிறைய பைக்கெட்டில் மேனேஜரை கூப்பிடுறாரு. கூப்பிட்டா முந்நூறு பேருக்கும் ஒரு கட்டு அஞ்சு ரூபா கட்டு. அந்த காலத்தில் அஞ்சு ரூபா கட்டு. அன்னைக்கு சம்பளமே அஞ்சு ரூபா பத்து ரூபா தாங்க ஒரு நாளைக்கு. எல்லாருக்கும் ஒரு கட்டு கட்டா பணம் அள்ளி கொடுக்குறாரு. இந்தா வச்சுக்க வச்சுக்க வச்சுக்க, மக்களுக்கு கேட்கவே வேணும், அள்ளி கொடுக்குறாரு.
ஒரே சந்தோஷம் மக்களுக்கு, ஒரே சந்தோஷம். எம்ஜிஆரை பார்த்து கட்டி பிடிச்சி அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு எல்லாரும் போயிட்டாங்க. மாரிமுத்துக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாயிட்டாரு. திரும்பி இங்கே வந்துட்டாங்க. வந்தா ஷூட்டிங் கேன்சல் ஆன உடனே தேவருக்கு கடுப்பாயிருச்சு. அவர் எப்பயுமே எம்ஜிஆர் மேலே கோபம் இருந்தா அதை யாரையாவது ஷூட்டிங்கில் உள்ள ஒருத்தனை தான் காப்பாரான். அங்கே அதே மாதிரி அன்னைக்கு வந்து ப்ரொடக்ஷன் பாய் ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு, ஏண்டா டீ கேட்ட இவ்வளோ நேரம் கொடுக்காம இவ்வளோ நேரம் இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்க, சொன்னதை கேட்க மாட்டியாடா, உன்னால எவ்வளோ லேட் ஆகுது பத்தியா, எவ்வளோ தாமதம் ஆகுது பத்தியா அப்படின்னு ஒருத்தரை போட்டு அடிச்சு திட்டிக்கிட்டு இருக்காராம். உடனே புரட்சி தலைவர் சொன்னாரா, ஏ நம்மளை தான் திட்டணும், நம்மளை தான் அடிக்கணும், அந்த கோபத்தை காட்டுறதுக்கு ஒரு சின்ன பையனை பிடிச்சிக்கிட்டாரு ரைட்டு அப்படின்ட்டு அந்த சின்ன பையனை கூப்பிட்டாங்கன்னாராம். அவன் கூப்பிட்டு வந்து எம்ஜிஆர் முன்னாடி நிப்பாட்டிட்டு அவன் கையில் இரநூறுவா கொடுத்துருக்காரு, வச்சுக்க எனக்கு பதிலா நீ அடி வாங்கினதுக்கு அப்படின்ட்டு எல்லாம் படுத்துட்டாரு. இப்போ தேவருக்கு மனசே சரியில்லை. ஏன்னா இப்படி புரட்சி தலைவர் சொல்லாம இல்லாமல் போயிட்டாரு, என்னதான் நஷ்டமாயிருச்சு அப்படின்னு நினைக்கும் போது காலைல அஞ்சு மணிக்கு தேவர் எழுந்திரிச்சிருக்காரு. இங்கேயா காப்பியை காணோம் அப்படின்னு இருக்காரு. அவர் லாட்ஜில் ஒருத்தர் கூட இல்லை, எல்லா பேரும் ஷூட்டிங் ஸ்பாட்ல போய் நடிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். முதல் நாள் ரெண்டு ரெண்டு மணி நேரம் லேட்டாச்சு பாருங்க, புரட்சி தலைவர் சீக்கிரமாக முடிச்சார் பாருங்க. அதனால என்ன பண்றாரு, இன்னைக்கு சீட் இன்னைக்கு ஷூட்டிங் வேகமா போய் வேகமா எடுப்போம்னு சொல்லி ஷூட்டிங் எல்லாரும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். தேவர் அதை கேள்விப்பட்டு வேகமா வந்தாரா. முருகா முருகா என்ன முருகா இப்படி செஞ்சுட்ட, நேற்று நான் கோவப்பட்டது தப்பு தான் முருகா, அதுக்காக நீ இப்படியா முருகா, இந்த குளிர்ல வந்து உன் உடம்ப வாட்டிக்கலாமா? தேவருக்கு எப்பயுமே எம்ஜிஆர் மேல ஒரு கண்ணு, எம்ஜிஆர் கூட சேர்ந்து உடற்பயிற்சி செஞ்சவர். ஆனா எம்ஜிஆருடைய உடம்பு வந்து அப்படியே ஒரு பொக்கிஷம். எம்ஜிஆரோட உயிர் உடம்பு வந்து ஒரு வைரம், ஒரு கோமேதகம், ஒரு மாணிக்கம், ஒரு மரகதம், அவ்வளோ தேஜஸான உடம்பு. இந்த குளிர்ல வந்து இந்த உடம்பை வாட்டலாமா அந்த முருகா, என்ன முருகா இப்படி செஞ்சுட்டே அப்படின்னா அவர் எம்ஜிஆர் கட்டி பிடிச்சிட்டு, இல்லை தலைவர் இல்லை என்னன்னே எப்பயுமே ரொம்ப மரியாதையாக தான் பேசுவாராம் தேவர்கிட்ட. இல்லைண்ணே இந்த மாதிரி நேற்று ஒரு சம்பவம் நடந்துருச்சு, உங்களுக்கு அது இழைப்பு தான், அதனால நேற்று நடந்ததுக்காக இன்னைக்கு நான் சீக்கிரமாகவே வந்து எல்லார்ட்டையும் சொல்லி இந்த ஷூட்டிங் நடத்துறேனே அப்படின்னு சொன்னாராம். தேவருக்கு ஒரே மகிழ்ச்சியா, என்ன முருகா இப்படி செஞ்சுட்டீங்களே அப்படின்னு. இது மாதிரி எம்ஜிஆருடைய விஷயங்களை கேட்டுக்கிட்டே இருக்கலாம். கேட்க கேட்க இனிப்பா இருக்கும், இனிமையா இருக்கும். சொல்ல சொல்ல நாக்கு அப்படியே ஆனந்தம் அடையும். ஆஹ் நாளைக்கு வச்சுக்கிறோமா மிச்சத்தை. நன்றி, வணக்கம். எனக்கு வந்து எனக்கு அந்த எல்லா பட்டனையும் அமுக்குங்க, வாட்சிங் ஹவர்ஸ் கூட்டுங்க, அந்த ப்ளூ அந்த யூடியூப்ல எனக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குற மாதிரி செய்யுங்க. அதை நிர்வாகிகள் தயவு செய்து செய்யுங்க. நன்றி, வணக்கம்.